பாருலகத்தில் பாடி பாருலகத்தில் பாடி சீராய் தீனம் மாலக்கும் பாருலகத்தில் பாடி சீராய் தீனம் மாலக்கும் பரமன் கோலுவை நாடினேன் கைலாசவாசர் பரமன் கோலுவை நாடினேன் பரமன் கோலுவை நாடினேன் கைலாசவாசர் பரமன் கோலுவை நாடினேன். கோரும் புலி தோலாடை கோரும் புலி தோலாடை கொண்டு சூலம் விளங்க கோரும் புலி தோலாடை கொண்டு சூலம் விளங்க கொண்டு சூலம் விளங்க. என் கோதையல் கங்கை சிரமதில் வாழ்ந்திட கோதையல் கங்கை சிரமதில் வாழ்ந்திட கோதையல் கங்கை சிரமதில் வாழ்ந்திட பார்வதி என்ற நாமத்தில் சூழ்ந்திட.
நாலு பேர் அரைக்கிறான், மூணு பேரு காட்டு தூக்கின்னு போறோம், ரெண்டு பேரும் பால் கொடுக்குறான். சம்போ சங்கரா கேள்வி சொம்புல பொங்கறான். பொங்கன உடனே ஆட்டுக்காரன் பூரா திங்கிறான். திங்கி புட்டு கோயில் உள்ளார போய் முடங்குறான்.
கையில் என்ன இருக்குன்னு பாரு.
காட்டு இதுதான் மணி நேரம் தேடினு வந்தேன்.
எந்த வார்த்தையை சொன்னாலும் விளக்கமாக தெளிவாக சொல்லணும்.
ஆமா
இல்லைன்னா ஒரே குத்துதான் மோகனை.
காட்டு சாமி எப்ப கிடைக்குன்னு பார்த்தேன் நான்.
என்னது
வரட்டுமா?
ஓய், டேய், இது எடுத்துட்டு எங்க போற?
ஓ சில்லா கோலு.
அது என்னது? சில்லா கோலா?
ஆ இப்படி நான் தெரியல உனக்கு. ஒரே குத்துல மூணு எலி ஒப்பா வரும்.
இதுக்கு பேரு உங்க ஊர்ல சில்லா கோலா?
சில்லா கோல்
நீ பார்த்ததெல்லாம்
எலி குத்துறதான்.
எட்டு நாக்கு சிலாக்கு பார்த்தோம், இது மூணு நாக்கு சிலாக்கா இருக்குது.
ஆ எது பாரு, ஒரே குத்து.
கயத்துல பாம்பை சுத்தி வச்சுக்கிறல்ல, அத நாங்க இப்படியே சுட்டுண்டி
இப்போ ஒரே குத்துல ஒரே குத்துல இப்போ பூரா வஞ்ச படலுக்கிட்ட தான் வரும் பாருங்க இப்போ.
ஏன்டா இருன்னு சொல்றாங்க.
என்னடா
உன்னை சிரி கேட்கறது கூட
அவங்க ஒன்றும் பேசக்கூடாதுன்றாங்க, நீங்கள் வந்து கத்தி கிடக்குறீங்க.
கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறியா? இது ஒன்றும் அட்டை சூளம் இல்லை, ஒரிஜினல் இரும்பு சூளம். அங்கேருந்து விடுவோம். அப்புறம் கம்முன்னு படுத்துட்டு
போனாலும் ஏழு ஊருக்கு போகும் பொழுது
நீ உங்க வேலையை பாருங்க. ஏங்க உங்க வேலையை பாருங்க. நீ கம்முனு இருக்கா? ஆடுறவங்களை கூட வேணும் வம்பு வளர்த்துக்கிறீங்க.
ஓரம் கூட்டும் போக சொல்லு.
அப்புறம் இந்த மாதிரி இருந்தா அப்புறம் எங்கேருந்து நாடகம்
இல்ல இல்ல, நீ உங்க வேலையை பாருங்க.
அந்த ஒரு தேஞ்சு விடப்பல
என்ன பேசி பேசினே இருந்தாக்கா?
நான் என்ன செஞ்சு அடிக்கிற?
ஆ முன்னாடி உட்காந்து பேசினா கண்டுக்காத கண்டுக்காதுன்னு சொல்லிட்டே இருப்ப.
ஒரு மணி நேரமா அடங்கிற நீ ஏண்டா ஒரு மணி நேரம் அடிப்பிக்கிற அவன் அம்மா நம்ம காலையில அவன் தான் அம்மா பண்றானா?
பரமேசா, உன் அருளால அவர் கரிக்கப்பட வேண்டும்.
நான் என்ன சொல்றேன், நீ இதே மாதிரி நீ இந்த இடத்துல இருந்து பேசி குறுக்கு குறுக்கு யாருன்னா பேசினா அந்த வழி உனக்கு தெரியும்.
ஆட்டமே ஆடிட்டு ஆட்டம் ஆயிடுமா? வேற ஒன்றும் சொல்றது இல்லையா? அத்தை ஒருத்தன் அடக்குறான்.
ஆ சாமி.
குண்டோதிரா, நீ நினைப்பது போல் இது எலிகுத்துற சூலம் கிடையாது.
ஆமா. ஆ யார் அது?
இது யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஆக்கல் அழித்தல் படைத்தல்.
யார் யாரு?
ஆக்கல் அழித்தல் படைத்தல்.
ஆ ஆ இது ஆகிறது, இது வடிக்கிறது, இது சாப்பிட்றதா என்ன?
டேய் தீனி பண்டாரம், நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
ஆமா.
யோ, அப்புறம் கடுப்பேற்ற கூடாது, எனக்கும் பேசுறதுக்கு வரும். பிரம்மா விஷ்ணு ருத்திரன்,
ஆ ஆஹா ஆஹா பொருத்தமாக இருக்குது பாரு சாமி. வாட்ரு கோட்ரு கிளாஸு
உன்னை திருத்த முடியாது.
முடியாது. நல்லா
சாமியா என்ன சொன்னீங்க இப்ப?
பிரம்மா விஷ்ணு ருத்திரன்
நைத்ரா ஸ்னேகா கிறிஸ்து.
அவனே பரவாயில்ல, வாட்டர் கோட்டர்னா நீ அதுக்கு மேல போறியே. டேய், அவங்களாம் எங்க வர்றாங்க?
இருப்ப
முப்படை கர்த்தாக்கள் இருக்கும்படியான திரிசூலம் இது எலி குத்தாது, உன் குடும்பத்தை வேரோடு கருவறுத்துரும்.
திருசூலம். ஆ ஐயோ, என் குடும்பம் முன்னாத்துல இருந்து காப்பரமாக கிடக்குது, அதை கொஞ்சம் அடுக்கி வச்சாமி.
இதை எடுத்துட்டு நீ எலி குத்த போற. நீ
வாடா ஐயா.
வந்திருக்கும்படியான ஆள் யார், எதற்காக வந்திருக்கின்றார்,
ஆமா. ஆ
ஏ ஏ
இவருக்கு என்ன வேலை, இன்றைய தினத்தில்
ஆமா. ஆ
ஆ
என்ன செய்ய போகிறார்,
ம்
ஏ
அதை பத்தி ஏதாவது கேட்கிறிய?
சாமி வந்துக்கிறாரு.
ஆ
எதுக்கு வந்திருக்காரு, என்ன சொல்ல போறாரு, நல்லதா கெட்டதா?
ஆமா. ம் ஆமா.
சாமியா சாமியா
ஆ
பார்க்கும்.
டேய், அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாம நீ பேசினுக்கிற கம்யூனிட்டி மோனு.
பாப்பா பாப்பா கொட்டி தள்ளிட்டு போற ஒரே ஐயா.
டேய், அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா?
ஆ
இங்க வாடா.
கார்க்கும் தெய்வம் ஈஸ்வரனே பரமேசா, கார்க்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகுரனே, யாருக்கும் அருள் மங்கள அம்பிகையா நாயகனே, அம்பிகையா நாயகனே.
கற்குந்தைவ ஈஸ்வரனே, கற்குந்தைவ ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகரனே, யாருக்கும் அருள்மங்கல அம்பிகையால் நாயகனே, யாருக்கும் அருள்மங்கல அம்பிகையால் நாய.
பரமேசா ஜெகதீசா கைலாய நாதா, நான் கேட்க வராமல் திருங்கங்காதரா.
சோதரா
நான் கேட்க வர அழைத்திடும் கங்காதரா,
டே பாலே, மனம் கேட்டு நொந்தேன் பட்டு துயர் அதியன கரோகரா, தீர்க்காயுளு நான கல்வி நீத்தரா, அருள் சிவ சிவா என் போது ஓர்க்கு செல்வன் தரும் மனோகரா.
கற்குந்தைவ ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகரனே, யாருக்கும் அருள்மங்கல அம்பிகையால் நாயகனே, யாருக்கும் அருள்மங்கல அம்பிகையால் நாயகனே.
நீங்க மனமழு சூழங்கரோ பிடித்தவா,
ஆண்டவா ஆ ஆ.
நீங்க மனமழு சூழங்கரோ பிடித்தவா, அந்த மாதுமைக்கு வணக்க திரு மாணிக்க நீ கொடுத்தவா, ஐயா மாணிக்கையாய் அறிவரியை விதித்தவா, ஐயா மாணிக்கையாய் அறிவரியை விதித்தவா, சக்தி மகாலிங்க மார்கண்டனை மரணம் தன்னை தடுத்தவா.
கற்கந்தைய ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகரனே, யாருக்கும் அருள்மங்கல அம்பிகையால் நாயகனே, யாருக்கும் அருள்மங்கல அம்பிகையால் நாயகனே.
ஈசா பரமேசா ஜெகதீசா, நீங்க தடுத்தா குண்ட சுந்தர கல்யாணமே,
நீங்க தடுத்த குண்டூர் கல்யாணமே,
நான் அங்க அப்பருக்கும் சம்பந்தர்க்கும் தான் தாய் தேவனே. ஐயா படித்தால் உந்தன் பாதம் சேவை தோணுமே, ஐயா படித்தால் உந்தன் பாதம் சேவை தோணுமே, அறுபத்தி நான்கு நாயன்மார படம் எனக்கு வேணுமே.
கற்குந்தைய ஈஸ்வரனே, கற்குந்தைய ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகரனே, யாருக்கும் அருள்மங்கல அம்பிகையால் நாயகனே, யாருக்கும் அருள்மங்கல அம்பிகையால்.
அரகர அரோகரா. அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாம நீ அவர்கிட்ட பேசினுக்கிற கம்யூனிட்டி.
பரவாயில்ல. போடாடே, அவரை பத்தி எனக்கு தானே தெரியும்.
என்னடா தெரியும்
இம்மா நேரம் நீ பாடின பாடல இப்பதான் படுத்து தூங்கி ஏஞ்சி நிற்கிறாரு.
பரமேசா?
தூங்க பத்து தாங்க மாட்டேன் சாமி.
குண்டோதிரா, சிவபெருமானுடைய வரலாற்று இந்த ஒரே ஒரு பாடலிலே அடங்கிவிட்டது.
ஐயா
ஆமாங்க.
கார்க்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகரனே,
ஆ
பாகரணே
யாவர்க்கும் அருள்மங்கல அம்பிகையால் நாயகனே.
நாயகனே
ஆஹா ம்
என்ன வணங்குவோர்களுக்கு மட்டும் கிடையாது, அனைத்து சிவராஜிகளுக்கும், கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும்,
ஆமா. ஆ
தேரைக்கும்
தேரைக்கும்
வயிற்றுக்குள் இருக்கும் சிசுவுக்கும், முட்டைக்குள் இருக்கும் கருவுக்கும்.
சிசுவுக்கும் கருவுக்கும்.
கருவைக்கும். பேசாத பேசாத ஐயா, ஐயா பேசாதீங்க.
பாரு, அங்க செங்கல் தான் இது, அப்புறம் எடுத்து கூட மண்டையில போட்டுருணும். அப்புறம்
இரு இரு இரு, நாளை காலைல சூலாயுதம் வச்சிருப்பாரு, இரு.
ஆஹா
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும், வயிற்றுக்குள் இருக்கும்
தேரைக்கும்.
தேரைக்கும்.
சிசுவுக்கும், முட்டைக்குள் இருக்கும் கருவுக்கும்,
ஆமா.
யானை முதல்
ஆஹா
ஆ ஆமா.
எறும்பு கடை அனைத்து சிவராஜிகளுக்கும் படியளந்து வரும்படியான சிவபெருமான் சிவபெருமான் சிவபெருமான்.
ஏன் சாமி கேட்கறேன்னு கோச்சிக்கு போறீங்க?
இரு இரு இரு.
அப்புறம்
ஆ
ஒரு வார வார்த்தை சொன்ன பத்தியா, தடுத்தா குண்டூர்
ஆமா. ஆஹா
ஆமாங்க ஐயா.
சுந்தரர் கல்யாணமே.
ஆஹா
எங்க இருக்குது அந்த ஊரு?
இருக்கிற இடத்துல தான் இருக்கும்.
திருவண்ணூர் பக்கத்துல.
தடுத்தா குண்டூர் எதுவும் தெரியாது அந்த மாதிரி இருக்கு.
அந்த பக்கம் போயிருந்தா தானே முன்ன பண்ண.
அவங்க ஊருக்கே வழி தெரியாது அவனுக்கு.
ஆமா.
தடுத்தா குண்டூர் சுந்தரர் கல்யாணமே.
ஆஹா
கல்யாணமே.
என்ன அப்பேற்பட்ட நானும் ஒரு காலத்துல தூது போயிருக்கேன்.
ம் ஆ யார் நீங்களா?
என்ன பகவான் தான் தூதுக்கு போனார்னு நினைக்காத.
ஆமாங்க ஐயா.
என்ன பகவான் பாரத நாட்டை கேட்பதற்காக பாண்டவருக்காக பரிந்து தூதுக்கு போனார்.
ஆ
ஆமா.
உண்மை உண்மை.
ஆஞ்சநேயர்
ஆ
ஆஹா.
இது அடங்காதடா இது.
கம்முனு உட்கார, அவன் காலையில அம்பா கொண்டு வந்தான். கம்முனு உட்காருங்க. ஆட்டம் வேணாம் போ.
சகலருக்கும் முக்தி மோட்சம் தந்தான்.
சாமி.
மரியாதை இரு.
ஆ சாமி
குண்டோதிரா உட்கார்ப்பா. கைலாயத்தில் விடமாக அமர்ந்திருக்கும்படியான.
கம்முனு கம்முனு உட்காந்து பார்த்தா பாரு, இல்லைன்னா வீட்டுக்கு ஏறி போயேன்.
இருக்கக்கூடிய
சரிப்பா உட்கார்ப்பா.
விடு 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 விடு.